Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் காவிரி தென்கரை தலங்களுள் இந்த ஒரு அற்புத தலம் 112வது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 176வது தலம். சம்பந்தரால் போற்றி பாடல் பெற்ற தலம். இந்த தலம் மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி அப்படின்ற மார்க்கத்தில் ஒரு 11 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் வழிபாடு செய்யப்படக்கூடிய அற்புதமான தலம். சரி, இப்போ இந்த தலத்திற்கு வந்துவிட்டோம். இந்த தலத்தில் என்னென்ன அற்புதங்கள், அதிசயங்கள், அருளிச் செயல்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தலம் மிக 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 தொன்மையான தலம். திருவெண்துரை, வண்டுத்துறை இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய தலம். ஏன்? பிரிங்கி முனிவருடைய வரலாறு. இந்த ஆலயத்தில் அம்பிகையின் பெயர் பார்த்தீங்கன்னா அழகான பெயர் வேல்நெடுங்கண்ணி அப்படின்ற பெயரோட தான் அம்பிகையானவள் அருள் பாலிக்கின்றார். இறைவன் பெயர் வண்டுரைநாதர். இந்த இடத்துல அந்த பிரிங்கி முனிவர் அவர் என்ன பண்றாரு? இறைவன் மட்டும் போதும், இறைவி வேண்டாம். சக்தி இல்லையேல் சிவமில்லை. இறைவனை அடைவதற்கே இறைவியின் அருள் தான் வேணும். இன்னும் சொல்லப்போனா இறைவன் நமக்கு அருள் கொடுக்கிறார்ல, ஏதாவது கேட்டால் உடனே கொடுக்கிறாரே அப்பாவா, அந்த அருளுக்கு பேரே சக்தி. இந்த ஞானம் இல்லாமல் இறைவன் போதும், எனக்கு இறைவியே வேண்டாம் அப்படின்ற முடிவோட அந்த முனிவர் என்ன பண்றாரு? இறைவனை மட்டும் வணங்குகின்றார். என்ன பண்ணுவார்? இறைவனை மட்டும்தான் வலம் வருவார். அம்பிகையை இப்படி திரும்ப கூட மாட்டார். உடனே அம்பிகைக்கு கோவம் வந்து, சக்தி இருக்கிறதுனால நீ இறைவனை வணங்குற, உனக்கு சக்தியே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற எலும்பு, சதை அப்படின்ற எல்லா சக்தியும் எடுத்துடுறார். சக்தியே இல்லைனாலும் ஒரு எலும்பு வடிவம் கொண்டோ அல்லது எதுவும் இல்லைனாலும் அவர் சிவனை மட்டும்தான் நினைக்கிறார். இப்போ என்ன பண்ணுறா அம்பிகை? இறைவனை நோக்கி தவம் செய்து இறைவனுடைய இடப்பாக்கத்தையே வாங்கிடுறான். நானும் நீங்களும் தனித்தனியே இருக்கிறதுனால தானே நமக்குள்ளே யாரும் வராங்க. என்னையும் உங்களையும் சேர்த்து தான் எல்லாரும் வணங்கணும். அதனால தான் சம்பந்தர் கூட இறைவனுடைய தொண்டர் அப்படின்னு சொன்னாலும் ஆரம்பிக்கிற முதல் பதிகம், முதல் பாடல் தோடும் பெண்கள் அணியும் அணிகலன். ஏன்னா அவ கையால தானே ஞானப்பால் குடிச்சாரு. தோடுடைய செவியன் விடை ஏறிவோர். செவியன்றது தான் இறைவன், ஆனால் தோடு இறைவி, அவளை வணங்கி அவளோட சேர்ந்த இறைவனை தான் வணங்குறார். மாணிக்க வாசகர் சிவமும் அவரும் ஒன்று என்றாலும் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அப்படின்னு அவரும் அம்பிகையை அழைக்கின்றார். சிவனும் சக்தியும் சேர்ந்தவர்கள், சிவசக்தி ஸ்வரூபம் அப்படின்றத உணர வேண்டும் என்பதால் தான் பெண்ணும் ஆணும் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்கள், ஆண் யானை பெண் யானை, ஆண் நாரை பெண் நாரை, ஆண் மயில் பெண் மயில்னு எல்லாத்தையும் சிவசக்தியா நாவுக்கரசர் திருவையாறில் பார்க்கிறார். அப்போ அம்பிகையை பிரித்து இறைவனை வணங்கவே முடியாது. அப்படி இருக்கிற உண்மையை உலகத்திற்கும் பிருங்கிக்கும் உணர வைக்க தவம் செய்து இறைவனுடைய இடப்பக்கம் வாங்கிடுறான். இடப்பக்கம் வாங்கியும் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் நடுவில் தொலை போட்டு வண்டு வடிவில் இறைவனை மட்டும்தான் வலம் வருவேன் அவர் வைராகியத்தோடு இருக்கார். அதனால் இறைவன் இறைவி அவருக்கு உண்மையை உணர்த்த நாங்கள் இருவரும் ஒன்று அப்படின்றத சொல்ல இந்த பாவம் நீங்க பிருங்கி முனிவர் வந்து வழிபாடு செய்து இருவரையும் வழிபாடு செய்த தலம் தான் இந்த அற்புதமான தலம். அந்த தலத்தில் தான் இப்போ நம்ம வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். சரி, இந்த தலத்தில் இன்னொரு பெண் வருகின்றாள். அவள் பெயர் ஒரு நங்கை. அதாவது பெயர் தெரியவில்லைன்னா ரொம்ப நம்பிக்கையான ஆண்களை அந்த காலத்தில் நம்பின்னு வாங்க. நம்பிக்கை உரிய ஒரு தவசீலரான நியாய வழியில் அறவழியில் நடப்பவர்களை பெண்களை நங்கைன்னு வாங்க. ஒரு நங்கை பெரிய பக்தை, அவள் வருகின்றாள். இந்த ஆலயம் முழுக்க மண் முழுக்க லிங்கமாக இருக்கு. அப்போ எப்படி லிங்கத்தை கடந்து போகணும், கால் படக்கூடாது இல்லையா? அதனால் பயந்து ஊருக்கு வெளியே இருந்து வட திசையிலிருந்து இந்த இறைவனை வழிபாடு இங்கிருந்தே வழிபாடு செஞ்சால் போதும் அப்படின்னு வழிபாடு செய்ய, அதனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மகாமண்டபத்தில் மட்டும் நந்தியானது வடதிசை நோக்கி அவளை நோக்கி பார்ப்பதாக இருப்பதாக ஐதீகம். இப்படி சிவனையும் சக்தியும் சேர்ந்து வழிபாடு செய்தால் அம்பிகையினுடைய அருளே இறைவனிடம் நம்மை சிபாரிசு செய்து சேர்த்து வைக்கும் அப்படின்ற பெரும் உண்மையை உணர்த்திய ஒரு அழகான தலம். இங்கு வந்து அந்த பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்க வேண்டும். அது மட்டுமல்ல, திருமால் பூஜித்த தலம். படைப்பு தொழிலில் எப்பொழுதெல்லாம் இடையூறு ஏற்படுகின்றனவோ அப்பொழுதெல்லாம் பிரம்மதேவன் வந்து வழிபடும் தலம். அப்ப நமக்கான வேலைகள், நமக்கான முயற்சிகள் எங்க வந்து எங்க இடர்கள் தடைகள் வந்தாலும் இந்த தலத்து இறைவனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் சிவசக்தியை வணங்குவோம். அம்பிகையின் அருளால் இறைவனை தரிசித்து வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு bell ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.